ஹ்ம் அது என்னடா சுப்புள ஆனா அது என்னடா ஓதவா ஆட்ட ஓதவா ஆட்ட ஓதறா அது புளூவே யாரது ها மேய் தயனன் மேய் தென் என்ன இல்லதெnde கிளற மேதெமே நான் நான் சுகோ பேக்கப் சை நான் يعني وكيت நானा गंगा நான் என்னம் நீ ஆ லாண்டு தாவத வந்த கிளாஸ்ல இருந்து என்ன நெ கிளாஸ்து நான் Hmm. Baba. Hmm. Baba. That is it, you know? Bubba? That is eh? Isn't the baby? Isn't it, সোদো সেয়ো সোলের্থ, কিয়েের্শ আনে,